வணக்கம் நண்பர்களே, நாம் ஏற்கனவே இந்த ஜிஎம் அஸ்ட்ரோ ரிசர்ச் யூடியூப் சேனலில் முடக்கு ராசி எது, உங்களுடைய முடக்கு ராசியோட பரிகார கோவில் எது, வைநாசிய நட்சத்திரம் எது, உங்களுடைய வைநாசிய நட்சத்திர கோவில் எது, யோகி அவயோகி கோயில், திதிசூன்ய கோயில், உங்களுடைய கர்ணநாதன் யார், எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத பலவிதமான பல தலைப்பில் நம்ம வீடியோ தொகுப்பு போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அந்த வரிசையில் இன்றைக்கி போடக்கூடிய முக்கியமான ஒரு தலைப்பு தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திர நேரம் வந்து உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு முன்னேறுவதற்கும் பல்வேறு வகையான யோகங்களை பெறுவதற்கும் இந்த நேரங்கள் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்ய உகந்த நேரமாகவே இந்த பஞ்சபட்சி நேரம் செயல்படுதுங்க. உதாரணமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணணும், அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணணுன்னாலும் சரி, இந்த பள்ளி கல்லூரிகளில் இந்த ஃபஸ்ட்டு அட்மிஷன் போடுறதுக்கு இந்த டைம் யூஸ் ஆகும். பேங்க் லோனு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கும் இந்த டைம் யூஸ் ஆகும். இந்த இடங்கள் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க, இடம் வாங்க, ரிஜிஸ்டர் பண்ண, வீடு வாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே, ஏன் போர் போடணும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் பார்த்து கரெக்டாக போர் போட்டீங்க அப்படின்னா எந்த காலத்துலேயும் தண்ணி வத்தாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையுங்க. பொதுவாக சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலமாக இந்த நேரம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பஞ்சபட்சி வந்து அவ்வளோ வேல்யூபிள். அப்படிப்பட்ட இந்த பஞ்சபட்சிகளில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பறவை பேர் வந்து காகம். இந்த காகம் பஞ்சபட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த காகம் பறவையின் வளர்பிறை நட்சத்திரங்களும் சரி தேய்பிறை நட்சத்திரங்களும் சரி ஒரே மாதிரி தான் இருக்குங்க. அதான் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதாவது உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரத்தில் நீங்கள் வளர்பிறையில் பிறந்தாலும் சரி இல்லை தேய்பிறையில் பிறந்தாலும் சரி உங்களுக்கு காகம் தான் வரும். அந்த காகம் இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக குறித்து வச்சுக்கிட்டு இது வாழ்க்கையில் இது எல்லா இதுக்கும் நல்லா அப்ளை பண்ணும்போது மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குதுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை தனித்தனி அட்டவணையாக நீங்கள் போகிற மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து ஞாயிறு ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க.
அடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு எட்டு இருபத்தி நாலு, ஒன்று பதிமூணு டு மூணு முப்பத்தி ஆறு மாலை, மதியம் அல்லது மாலை. அடுத்து நைட்டு வந்து ஆறு டு பத்து நாற்பத்தெட்டு. இந்த நேரங்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு உகந்த நேரம், வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து திங்கட்கிழமை காலை எட்டு இருபத்தஞ்சி டு பத்து நாற்பத்தி எட்டு, மாலை மூன்று முப்பத்தேழு முதல் ஆறு மணி வரைக்கும். அப்படியே சாயந்தரம் ஆறு டு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், மிட் நைட்டில் மூணு முப்பத்தி ஏழு டு ஆறு வரைக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், மதியம் ஒன்று பதிமூணு டு மூணு முப்பத்தி ஆறு வரைக்கும், இரவு அதாவது சாயந்தரம் ஆறு மணிலேருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும். சரியா? அடுத்து புதன்கிழமை காலை எட்டு இருபத்தஞ்சி முதல் பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும், மூன்று முப்பத்தேழு மதியம் மூன்று முப்பத்தேழு முதல் ஆறு மணி வரைக்கும் நைட்டு. அதே மாலை நேரம் ஆறு டு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், மூன்று முப்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரைக்கும் மிட் நைட்டில் மிட் நைட்டில் ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நைட்டு. அடுத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலை ஆறு டு எட்டு இருபத்தி நாலு, அடுத்து பத்து நாற்பத்தொம்போது டு மதியம் ஒன்று பன்னெண்டு வரைக்கும். அதுக்கடுத்து நைட்டு மிட் நைட்டில் ஒன்று பதிமூணு முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் இந்த வியாழக்கிழமை அருமையான நேரம். அடுத்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தஞ்சி முதல் பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும், அடுத்து மதியம் ஒன்று பதிமூணு முதல் மூன்று முப்பத்தாறு வரைக்கும், அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாற்பத்தொம்போது டு மூணு முப்பத்தாறு வரைக்கும். அடுத்து சனிக்கிழமை பத்து நாற்பத்தி ஒம்பது முதல் ஒன்று பன்னெண்டு வரைக்கும், மூணு முப்பத்தேழு முதல் பகல் மூன்று முப்பத்தேழு முதல் மாலை ஆறு மணி வரைக்கும், நைட்டு எட்டு இருபத்தஞ்சி முதல் மிட் நைட்டில் ஒன்று பன்னெண்டு வரைக்கும். இது நல்ல உங்களுக்கு உகந்த நேரமாக கருதப்படுதுங்க. இது வந்து வளர்பிறை டைம். சரியா? அதுக்கடுத்து தேய்பிறை டைம். இதே மாதிரி குறித்து வச்சுக்கோங்க, தேய்பிறை.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முதல் எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், அதே காலை பத்து நாற்பத்தொம்போது முதல் ஒன்று பன்னெண்டு வரைக்கும் இருக்குங்க. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு இருபத்தஞ்சி முதல் ஒன்று பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அடுத்து திங்கட்கிழமை பத்து நாற்பத்தி ஒம்பது, அதாவது பத்து நாற்பத்தி ஒம்பது டு ஒன்று பன்னெண்டு வரைக்கும், அதே மாதிரி மூணு முப்பத்தேழு முதல் ஆறு மணி வரைக்கும், மிட் நைட்டில் ஒன்று பதிமூணு முதல் ஆறு மணி வரைக்கும், மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு எட்டு இருபத்தி நாலு, அதே மாதிரி பத்து நாற்பத்தொம்போது டு ஒன்று பன்னெண்டு காலையே. செவ்வாய்க்கிழமை காலை பத்து நாற்பத்தொம்போதுலேருந்து மதியம் ஒன்று பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நைட்டு மிட் நைட்டில் வந்து எட்டு இருபத்தஞ்சி சாயந்தரம் நைட்டு எட்டு இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று பதினொன்று மிட் நைட்டு ஒன்று பதினொன்று வரைக்கும் இருக்குது. புதன்கிழமை காலை ஆறு டு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், மதியம் ஒன்று பதிமூணு டு மூன்று முப்பத்தாறு வரைக்கும், இரவு வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குங்க. அடுத்து வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை எட்டு இருபத்தஞ்சிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும், மதியம் ஒன்று பதிமூன்றுலேருந்து மூன்று முப்பத்தாறு வரைக்கும், அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும், மூன்று முப்பத்தேழு மிட் நைட்டு மூன்று முப்பத்தேழு ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நல்ல நேரங்க. வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தஞ்சிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும், மதியம் மூன்று முப்பத்தேழுலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும், இரவு பத்து நாற்பத்தெட்டுலேருந்து மூன்று முப்பத்தாறு மிட் நைட் மூன்று முப்பத்தாறு வரைக்கும் இருக்குங்க. சனிக்கிழமை பத்து நாற்பத்தொம்போது முதல் ஒன்று பன்னெண்டு வரைக்கும், மூன்று முப்பத்தேழு முதல் மாலை ஆறு மணி வரைக்கும், இரவு மிட் நைட்டில் ஒன்று பதிமூணில் ஆரம்பித்து ஆறு மணி வரைக்கும் நல்ல டைங்க. இந்த வளர்பிறை தேய்பிறை, இப்போ வந்து சொன்னது வந்து தேய்பிறை, ஃபஸ்ட்டு சொன்னது வந்து வளர்பிறை. இந்த வளர்பிறை டயத்தை வளர்பிறையாகவும் தேய்பிறை நேரத்தை தேய்பிறையும் லைஃப் லாங் யூஸ் பண்ணலாங்க. ஓகே நண்பர்களே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அடுத்து முக்கியமானது, நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போதோ இந்த காலையில் டெய்லி நான் வந்து இந்த பஞ்சாங்கம் மினி பஞ்சாங்கத்தை வெளியிடுறேன்.
மூன்று சேனல்லையும் வெளியிடுறேன். காலை ஆறு மணிக்கு உங்களுக்கு டானை தெரியும்னா லைக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஆறு மணிக்கு தினமும் தெரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.